Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC Group 4 2 2Aக்கான Tamil classes தான் பார்க்குறோம். அதுல இன்னைக்கு யூனிட் 7ல தமிழ் பணி தொடர்பான செய்திகள். அதுல இன்னைக்கு பார்க்க போறது யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் பத்தி என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் புக்ஸ்லயே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு யூனிட் 7 அப்படிங்கிறது 10ஆம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டம், பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவு எல்லாமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸ்லயே கவர் ஆயிருக்கும். இல்ல அப்படிங்கிற பட்சத்துலதான் நம்ம என்ன பண்ணணும், அவுட் சோர்ஸ் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறவர் வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் வந்து எங்க பிறக்குறாங்க, அவங்க அப்பா அம்மா யாரு அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். பெற்றோர் வந்து ஞானமுத்து பரிபூரணம். எங்க பிறக்குறாங்க அப்படின்னா ஊர் வந்து சங்கரன் கோவில். கல்வி வந்து இவரை பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ் POL சொல்றாங்க. இதெல்லாம் படிச்சிருக்காங்க. பண்டிதர்னு சொல்றாங்க, புலவர், வித்வான், முதுகலை தமிழ், BOL. காலம் 7/2/1902, 15/1/1981. செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுறாங்க. இவருக்கு 174 சிறப்பு பெயர்கள் இருக்கு. யாருக்கு? தேவநேய பாவாணருக்கு. செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர். அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ் பெருங்காவலர் சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேவநேய பாவாணர் 174 சிறப்பு பெயர்கள் இருக்கக்கூடியவர். இது முதல்ல நம்மளுக்கு என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா, அந்த மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சொல். பொறுத்து கொள்க அப்படிங்கிறத தமிழ்ல வந்து பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது உறுதி சொல் அப்படின்றதுனால பொறுத்துக்கொள் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றியவர் தேவநேய பாவாணர். அன்னை தமிழுக்கு இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு லைனுமே நம்ம ரொம்ப இம்பார்ட்டனா வாசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படிதான் கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்டுவாங்க. அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, தேவநேய பாவாணர். இதுல ஒரு ஒரு தமிழ் தொண்டு செஞ்சவங்களை கொடுத்திருப்பாங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர், தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். இப்ப தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாரு அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தலைக்கச் செய்த செம்மல் மறைமலை அடிகள். தமிழை தலைக்கச் செஞ்சவர் யாரு அப்படின்னா மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் இவர்தான் தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர். இப்ப என்னென்ன பேர் பார்த்தோம் நம்ம? மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர். தமிழும் சரி தமிழர் நலமும் சரி இதை காப்பதை தான் உயிர் மூச்சா கொண்டிருக்கிறாரு. மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தனித்தமிழ் ஊற்று அப்படின்லாம் என்ன பண்றாங்க, அவரை சிறப்பா சொல்றாங்க. ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா உலகத்திலேயே மிக பழமையான முதன்மை மொழி அப்படின்னா நம்ம தமிழ் தான் சொல்லுவோம். அந்த இந்திய மொழிகளுக்கு மூலவேரும் தமிழ் தான். இந்திய மொழிகள்னு பார்த்தா அதுக்கு மூலமா இருக்கிறதும் தமிழ் தான். ஏன்னா திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ஆய்வு செஞ்சவர் யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். தாய்மொழி தமிழ் தான் திராவிட மொழிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சவர் யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர். இவர் தான் உலகில் முதல் மாந்தன் தமிழன். அந்த தமிழன் தோன்றிய இடம் என்ன இடம்? குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். உலகில் முதல் மாந்தன் தமிழன், அந்த தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டு கண்களா சொல்லக்கூடியது எது எதுன்னு மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம், அதுதான் பழந்தமிழரினுடைய நாகரிகம் அப்படி சொல்லிட்டு அதுதான் அவருடைய ரெண்டு கண்களா அதை ஆராய்ச்சி பண்றதுலயே இருந்திருக்காரு. தமிழை வடமொழி வல்லமையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொன்னவர் தேவநேய பாவாணர். தமிழை வடமொழியில இருந்து என்னை மீட்கிறதுக்காக தான் இறைவன் என்ன படைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணர் குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா சொல்லக்கூடியது அப்படின்னா அந்த கோவில்கள்ல எல்லாம் தமிழ்ல வழிபாடு நடைபெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். தமிழ்ல தான் வழிபாடு நடைபெறணும். அதே மாதிரி பிறப்பு இறப்பு சடங்குகள் எல்லாமே தமிழ்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் பாவாணர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ரெண்டு இன்சிடென்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. ரெண்டு விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அது வந்து ஒரு கதையா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. தாரமங்கலம் போயிருப்பாங்க. அங்க தங்கியிருக்கப்ப என்ன ஆகும் அப்படின்னா அங்க இருந்துட்டு அடுத்த நாள் வரும்போது அவருடைய நண்பர் வந்து கேட்பாரு, எப்படி இருந்துச்சு பகல் உணவு இரா உணவுலாம் எப்படி இருந்துச்சு அப்படி சொல்லி கேட்கும்போது பகல் உணவு பகல் உணவா இருந்துச்சு, அதாவது கம்மியா தான் கிடைச்சிச்சு பகல்ல. இரா உணவு வந்து இரா உணவா போச்சு. இரா அப்படின்னா என்னது, உணவே இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். சோ தமிழ் வளர்த்தா பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்து விடும் அப்படின்னு சொன்னவர் பாவாணர். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்து விடும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பகல் உணவு பகல் உணவா இருந்துச்சு, இரவு உணவு இரா உணவா ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, தமிழை வந்து இப்படி வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
சொற்தொகுப்பு கருதி நீலமலை அப்படின்னா அதை வந்து நீலகிரி அப்படின்னு சொல்றாங்க. அங்க போறாரு. அங்கதான் அவருடைய நண்பர் இருக்காரு, கிருட்டிணையா அப்படிங்கிறவரோட இல்லத்துல தங்குறாரு. அங்க இங்க நீலகிரியில. அப்படி தங்கும் போது அப்படின்னா காலை உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, அங்கே தங்கிட்டு இருக்கிறப்போ அவருடைய ஃப்ரெண்டு வந்து கிருட்டிணையா வந்து காட்டு பக்கம் போயிட்டு வரும்போது என்ன ஆகுறாரு, இவரு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. விறகு வந்து வெட்டி கோடாரியால பிளந்துட்டு இருக்கிறாரு. இது பார்த்தோன்னே ஒரு ஃப்ரெண்டு என்ன கேக்குறாரு அப்படின்னா, இதெல்லாம் நீங்க ஏன் செய்றீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், சும்மா உட்காந்துட்டு சாப்பிடுறது நல்லா இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஒன்றுமில்லை, உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாகாது அப்படின்னு சொல்லிட்டு பாவாணர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா, பாவாணர் வந்து தமிழ் வரலாறு, முதல் தமிழ் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு. பாருங்க, இங்கே தமிழ் வரலாறு இருக்கு, வடமொழி வரலாறு இருக்கு. தமிழர் மதம், தமிழர் மதம் விண்ணிலே சாரி மண்ணிலே விண், மண்ணிலே விண் அப்படி சொல்லிடுற ஒரு நூலு. பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை அப்படின்னு சொல்லிட்டு 43 நூல்கள் வந்து இவர் வந்து படைச்சிருக்கார். 43 நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க தேவநேய பாவாணர். தமிழ் வரலாறு, வடமொழி வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழருடைய திருமணம், தமிழர் மதம், மண்ணிலேவின், பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர ஒரு கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை அப்படின்னு சொல்லிட்டு 43 நூல்கள் வந்து படைச்சிருக்காங்க. பாவாணர் வந்து சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா இருந்திருப்பாங்க. சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா எப்ப இருந்திருப்பாங்க அப்படின்னா 8/5/1974, 8/5/1974 இருந்திருப்பாங்க. அந்த அரசினுடைய உதவியோட தான் சொற்பிறப்பியல் அகர முதலி தொகுதிகள் சிலவற்றை வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்மளுக்கு டாபிக்லயே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அகர முதலி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதிகமா வந்து தேவநேய பாவாணரினுடைய அகர முதலிகள்ல இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கேள்விகள் வந்து கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனாலையும் ஒரு முக்கியமா பார்க்கப்படுறாரு. சொற்பிறப்பியல் அகர முதலிகள் தொகுதிகள் சிலவற்றை வந்து எடுத்து கொடுத்திருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. 200க்கும் மேல ஆய்வு கட்டுரைகள் என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இவங்க ஒரு கல்வி நிறுவனத்துல பணியாற்றிட்டு இருக்கும் போது அங்க வந்து அதுக்கடுத்து அந்த பணியை வந்து தொடர்ந்து முயற்சி பண்ண முடியாம கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்மானமிக்க ஒரு உரை வந்து சொல்லிட்டு வெளியேறிடுவாரு. ஸோ இதுவும் என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வறுமையில வாடினாலும் பணம் கைக்கு கிடைச்சா அதுல என்ன பண்ணுவாருன்னா அதிகமா வந்து நூல்கள் தான் அதிகமா வாங்குவாரு. புலமை செருக்கில்லாமல் ஒரு எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர் தான் தேவநேய பாவாணர். அதே மாதிரி அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஒரு நன்றி உணர்வு மிக்கவர் தேவநேய பாவாணர். இப்ப இந்த தேவநேய பாவாணருடைய பெயர்ல சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் வந்து இருக்கு. அதே மாதிரி அவர் படிச்சு பணியாற்றிய ராசபாளையம், அவர் படித்து பணியாற்றிய ராசபாளையத்துக்கு பக்கத்துல முரம்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல, முரம்பு அப்படிங்கிற இடத்துல பாவாணருடைய கோட்டமும் முழு உருவ சிலையும் அவருடைய பெயர்ல ஒரு நூலகமும் என்ன பண்ணியிருக்காங்க, நிறுவியிருக்காங்க. முரம்புல ராசபாளையத்துல பாவாணர் கோட்டம், முழு உருவ சிலை, அப்புறம் வந்து நூலகம் நிறுவியிருக்காங்க. மதுரையில இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சொற்பொழிவா பார்க்கப்படுறது. கடைசியில நிகழ்த்தின ஒரு சொற்பொழிவு மதுரையில் 5/1/1981, 5/1/1981 அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாடு. அப்பதான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல என்ன பண்ணிருப்பாரு, சொற்பொழிவு நிகழ்த்தி தமிழன்னைக்கு பெருமை சேர்த்திருப்பாரு. உங்களுக்கு சிலபஸ்ல தேவநேய பாவாணர் பத்தி கேள்விகள் அதிகமா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா கேட்டுட்டே இருப்பாங்க. ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிறத என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம். 8th old புக்ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சொல், பொறுத்துக்கொள்னு சொல்லியிருப்பாரு. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். இவருக்கு மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழர் தமிழ் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர். அது மாதிரி உலகில் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தமிழை வடமொழியின் வல்லமையிலிருந்து மீட்பதற்காக தான் இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணர் சொல்லியிருப்பாரு. பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம், சங்கரன் கோயில்ல பிறந்திருப்பாங்க. 7/2/1902, 15/1/1981. இந்த 15/1 ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மதுரையில் நடந்தது 5/1/1981 அப்படிங்கிறதும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 174 சிறப்பு பெயர்களாக செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெரும் காவலர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல தான் கோயில்கள்ல வழிபாடு நடக்கணும், பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள்லாம் தமிழ்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. தமிழை வளர்த்தீங்க அப்படின்னா பசியும் பட்டினியும் பஞ்சா பறந்துடும் அப்படின்னு சொல்லிடுவாரு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இவருடைய நூல்கள் வந்து 43 நூல்கள் இருக்கு. தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலேவின் பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை. இவரு சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா 8/5/1974 பணியமர்த்தப்பட்டிருக்காரு. அதே மாதிரி சொற்பிறப்பியல் அகர முதலி தொகுதிகள் வெளியிட்டிருக்காரு. 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் வெளியிட்டிருக்காரு. எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாரு. எளிமையான வாழ்வு வாழ்ந்திருப்பாரு. பணம் கையில கிடைச்சாலும் நூல்கள் தான் வாங்கியிருப்பாங்க. சென்னை அண்ணா சாலையில மாவட்ட மைய நூலகம் பாவாணர் பெயர்ல செயல்பட்டு வருது. அதே மாதிரி அவர் படித்து பணியாற்றிய ராசபாளையம் பக்கத்துல முரம்பு அப்படிங்கிற ஊர்ல பாவாணர் கோட்டம் முழு உருவ சிலை பெயர்ல நூலகமும் அமைச்சிட்டு வர்றாங்க. இந்த மதுரையில நடந்த சொற்பொழிவான உலகத்தமிழ் மாநாட்டுல நடக்கும் 5/1/1981 மாந்தன் தோட்டமும் தமிழர் மரபும், இது தேவநேய பாவாணர் ஆற்றிய கடைசி டயத்துல ஒரு சொற்பொழிவா வந்து பார்க்கப்படுது. இதே மாதிரியே அறிஞர்கள் அவங்க தமிழ் பணிக்கு செய்த தொண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், ஒரு ஒரு ஆளா நம்ம என்ன பண்ணிடலாம், அறிஞர்கள் வந்து பார்த்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks.